Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்டாண்டர்ட் டென்த் science புக்கில் உள்ள யூனிட் ஃபைவ் ஒளியியல். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய சரியான விடையை தேர்ந்தெடு. அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ரோமன் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இது கீழே வந்து மொத்தம் செவன் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒளி அலைகள் காற்றில் பரவும் போது அதன் துகள்கள். இதில் என்ன ஆன்சர் வரும்னா அலையின் திசையில் அதிர்வுறும். ஒளி அலைகள் காற்றில் பரவும் போது அதன் துகள்கள் அலையின் திசையில் அதிர்வுறும். இதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். ஒன் செகண்ட் ரீட் பண்ணுறேன். ஒளி அலைகள் காற்றில் பரவும் போது அதன் துகள்கள் அலையின் திசையில் அதிர்வுறும். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், வாயு ஊடகத்தில் ஒளியின் திசைவேகம் முந்நூற்றி முப்பது மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன். வெப்பநிலை மாறிலியாக இருக்கும்போது அதன் அழுத்தம் நான்கு மடங்கு உயர்த்தப்பட்டால் ஒளியின் திசைவேகம் என்னன்னா ஆன்சர் வந்து முந்நூற்றி முப்பது மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன். நான்கு மடங்கு உயர்த்தப்பட்டால் அதே தான் ஒளியின் திசைவேகம். வாயு ஊடகத்தில் ஒளியின் திசைவேகம் முந்நூற்றி முப்பது மீட்டர் பெர் வினாடி. வெப்பநிலை மாறிலியாக இருக்கும்போது வெப்பநிலை மாறிலியாக இருக்கும்போது அதன் அழுத்தம் நான்கு மடங்கு உயர்த்தப்பட்டால் ஒளியின் திசைவேகம் சரிதான் வரும் முந்நூற்றி முப்பது மீட்டர் பெர் வினாடி. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், மனிதனால் உணரக்கூடிய செவியுணர் ஒளியின் அதிர்வெண். ஆன்சர் என்னன்னா இருபது கிலோ ஹெர்ட்ஸ். இருபது கிலோ ஹெர்ட்ஸ் இதுதான் வந்து அதுக்குள்ள answer. So one second read பண்ணுறேன். மனிதனால் உணரக்கூடிய செவியுணர் ஒளியின் அதிர்வெண் இருபது கிலோ ஹெர்ட்ஸ். இப்போ நம்ம ஆன்சர் பார்க்கும்போதே, இந்த வீடியோ பார்க்கும்போதே இந்த யூனிட் பின்னாடி உள்ள அந்த சரியான விடையை தேர்ந்தெடு, அதில் உள்ள எல்லா கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மார்க் பண்ணி வச்சுட்டு தனியாக படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காம இந்த வீடியோ பார்க்கும்போதே இந்த கொஸ்டினுக்குள்ளே எல்லா ஆன்சர்ஸும் வந்து தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், காற்றில் ஒளியின் திசைவேகம் முந்நூற்றி முப்பது மீட்டர் பெர் வினாடி. அதன் வெப்பநிலை இரட்டிப்பாக்கப்பட்டு அழுத்தம் பாதியாக குறைக்கப்பட்டால் ஒளியின் திசைவேகம் காண்க. அழுத்தம் பாதியாக குறைக்கப்பட்டால் ஒளியின் திசைவேகம் காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னா முந்நூற்றி முப்பது into root two metre per வினாடி அப்படின்னு சொல்லிட்டு வரும்.
காட் ஒன் செகண்ட் ரீட் பண்ணுறேன். காற்றில் ஒளியின் திசைவேகம் முந்நூற்றி முப்பது மீட்டர் பெர் வினாடி. அதன் வெப்பநிலை இரட்டிப்பாக்கப்பட்டு அழுத்தம் பாதியாக குறைக்கப்பட்டால் ஒளியின் திசைவேகம் காண்க. ஆன்சர் என்ன வரும்னா முந்நூற்றி முப்பது into root two metre per வினாடி. இதான் வந்து அதுக்குள்ள answer. Next fifth question, one point two five into ten to the power four hertz அதிர்வெண் உடைய ஒளியானது முந்நூற்றி நாற்பத்தி நாலு மீட்டர் பெர் வினாடி வேகத்தில் பரவுகிறது எனில் அதன் அலைநீளம் என்ன? ஆன்சர் என்னன்னா zero point zero two seven five two metre. One second read பண்ணுறேன். One point two five into ten to the power four hertz அதிர்வெண் உடைய ஒளியானது முந்நூற்றி நாற்பத்தி நாலு மீட்டர் பெர் வினாடி வேகத்தில் பரவுகிறது எனில் அதன் அலைநீளம் என்ன? சரி, ஆன்சர் என்னென்னா zero point zero two seven five two metre. இதுதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், ஒரு ஒளி அலையானது எதிரொலிக்கப்பட்டு மீண்டும் அதே ஊடகத்தில் பரவும் போது கீழ்கண்டவற்றில் எது மாற்றமடையும்? கீழ்கண்டவற்றில் எதுவுமே மாற்றமடையாது. வேகமும் மாற்றமடையாது, அதிர்வெண்ணும் மாற்றமடையாது, அலைநீளமும் மாற்றமடையாது. ஸோ அப்போ ஆன்சர் வந்து எதுவும் இல்லை. ஒரு ஒளி அலையானது எதிரொலிக்கப்பட்டு மீண்டும் அதே ஊடகத்தில் பரவும் போது கீழ்கண்டவற்றில் எது மாற்றமடையும்? சில எதுவுமே இல்லை. இப்போ ஆன்சர் வந்து எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், ஒரு கோளின் வளிமண்டலத்தில் ஒளியின் திசைவேகம் ஐநூறு மீட்டர் பர் வினாடி எனில் எதிரொலி கேட்க ஒளி மூலத்திற்கும் எதிரொலிக்கும் பரப்பிற்கும் இடையே தேவையான குறைந்தபட்ச தலை தொலைவு என்ன? குறைந்தபட்ச தொலைவு வந்து இருபத்தைந்து மீட்டர். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு கோளின் வளிமண்ட வளிமண்டலத்தில் ஒளியின் திசைவேகம் ஐநூறு மீட்டர் பர் வினாடி எனில் எதிரொலி கேட்க ஒளி மூலத்திற்கும் எதிரொலிக்கும் பரப்பிற்கும் இடையே தேவையான குறைந்தபட்ச தொலைவு என்ன? இருபத்தைந்து மீட்டர். இதான் வந்து இதுக்குள்ள ஆன்சர். இதோட யூனிட் ஃபைவ்ல உள்ள சரியான விடையை தேர்ந்தெடு, அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்து எல்லாம் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் ஃபைவ்ல உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்புக, அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.